வணக்கம் என் செல்லக் குழந்தைகளே, வாருங்கள், இன்று முதல் நாம் திருக்குறள் கற்றுக்கொள்வோம். அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து.
குறள் ஒன்று. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
விளக்கம்: எழுத்துக்களெல்லாம் அகரம் என்னும் ஒலி எழுத்தை முதலாகக் கொண்டுள்ளன. அதுபோல உலகத்தில் உள்ள உயிர்களெல்லாம் ஆதியாகிய கடவுளை முதலாகக் கொண்டுள்ளன.
குறள் எண் இரண்டு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின்.
விளக்கம்: தூய அறிவுடைய கடவுளின் நல்ல திருவடிகளைத் தொழாதவருக்கு கற்ற கல்வியினால் உண்டாகும் பயன் யாது? ஒன்றுமில்லை.
குறள் மூன்று. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். விளக்கம்: அன்பர்களின் நெஞ்சமாகிய தாமரை மலரில் வீற்றிருக்கும் கடவுளின் பெருமை பொருந்திய திருவடிகளை இடைவிடாமல் நினைப்பவர் எல்லா உலகங்களுக்கும் மேலானதாகிய முத்தி உலகில் எப்பொழுதும் வாழ்வார்.
குறள் நான்கு. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல.
விளக்கம்: விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளை நினைப்பவருக்கு எப்பொழுதும் துன்பமில்லை.
குறள் ஐந்து. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு.
விளக்கம்: கடவுளின் உண்மையான புகழை விரும்பி நினைப்பவரை அறியாமையால் வரும் நல்வினை, தீவினை ஆகிய இருவினைகளும் வந்து சேரமாட்டா.
குறள் ஆறு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார்.
விளக்கம்: ஐம்புல ஆசைகளையும் ஒழித்த கடவுளின் ஒழுக்க நெறியில் தவறாது நின்றவர் நீண்ட காலம் நலமுடன் வாழ்வார்.
குறள் தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிதே.
விளக்கம்: தனக்கு ஒப்பில்லாத கடவுளின் திருவடிகளை தவறாது நினைப்பவர்க்கல்லாமல் மற்றவர்க்கு மனக்கவலையைப் போக்க முடியாது.
குறள் எட்டு. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது.
விளக்கம்: அறக்கடலாக விளங்கும் கடவுளின் திருவடிகளை தவறாது நினைப்பவர்க்கல்லாமல் மற்றவர்க்கு பொருளும் இன்பமும் ஆகிய கடல்களை கடக்க இயலாது.
குறள் ஒன்பது. கோளின் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத் தலை.
விளக்கம்: எட்டு குணங்களையுடைய கடவுளின் திருவடிகளை வணங்காத தலைகள் கேளாத செவி முதலியவை போல பயனற்றவையாகும்.
குறள் பத்து. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடிசேராதார்.
விளக்கம்: கடவுளின் திருவடிகளை அடைந்தவர் பிறவியாகிய பெரிய கடலை கடப்பார். அடையாதவர் அதனை கடக்க மாட்டார்.
அடுத்த வீடியோவில் இன்னும் திருக்குறள் கற்றுக்கொள்வோம். நன்றி, மீண்டும் வருக.